Hi friends, welcome to TS jewellery. இந்த வீடியோவில் நம்ம மிக்ஸ்டு கலெக்ஷனாக பார்க்கலாம். தாலி கொடி, பிரேஸ்லெட்டு, இயரிங்கு, கொலுசுன்னு நிறைய கலெக்ஷன் பார்க்கலாம். ஐம்பொன் டாலர் செயின் எல்லாமே. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வெறும் 180 ஃப்ரீ ஷிப்பிங்கில் அழகான இயரிங்க. மேலேயுமே கல் வச்சுருக்காங்க. நல்லா பெரிய சைஸ் கல்லுங்க. டைமண்ட் லுக்கில் வருது. ஏதோ நான் சும்மா சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. நீங்கள் கையில் ஒரு வெறும் 180 ரூபா தானே, ஒரே ஒரு பீஸ் வாங்கி கையில் வச்சு பாருங்கள். உங்களோட ஃபீட்பேக் கொடுங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குது இந்த கல். அப்படியே உள்ளுக்குள்ளே ஃபுல்லாக டைமண்ட் கட்டிங் மாதிரி அழகாக இருக்குது. இதில் எல்லாமே கலர்ஸ் மொத்தம் மூணு கலர் காட்டியிருக்கேன். Full white, full green, full ruby. Rate வெறும் 180 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங், 180 free shipping. சாதாரணமாக வந்து ஒரு ரேட் சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் ஷிப்பிங் ஆட் பண்ணுவாங்க. 180 சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் ஷிப்பிங்ன்ற பேரில் 60 ரூபா ஆட் பண்ணுவாங்க. நம்மக்கிட்ட அந்த மாதிரி கிடையாது. இதில் காட்டுற அமௌண்ட் மட்டும்தான் வரும். அதுக்கு மேலே உங்களுக்கு கேஷ் ஆன் டெலிவரி அவைலபிளாக இருக்குது. நீங்கள் வீட்டுக்கு வந்தோடனே பணம் கொடுத்து கூட வாங்கிக்கலாம். ஒவ்வொரு 100 ரூபாய்க்கும் 5 ரூபா மட்டும்தான் எக்ஸ்ட்ரா கேட்பாங்க. 200 ரூவானா 10 ரூபா. அந்த மாதிரி இந்த செட்டுக்கெல்லாம் நீங்கள் வீட்டுக்கு வந்தோடனே பணம் கொடுக்குற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா 10 ரூபா மட்டும்தான் எக்ஸ்ட்ரா கேட்பாங்க. இதுவுமே கோல்டு டிசைனில் வந்து இயரிங் தான். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரியல் கோல்டில் வர மாதிரியான பிரேஸ்லெட் பார்த்துட்டு இருக்கோம். பட்டர்ஃப்ளை டிசைன் கொடுத்துருக்காங்க. சிம்பிளாக இருக்குது. 180 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். ரீசனபிளான ப்ரைஸு. 1 கிராம் கோல்டு ஃபார்மிங்கில் அழகான பிரேஸ்லெட் பார்த்துட்டு இருக்கோம். ரியல் கோல்டு மாதிரியே இருக்குது. கோல்டு டிசைனில் வர பிரேஸ்லெட் தான். அடுத்துமே ஒரு லீஃப் டிசைன் தொங்குற மாதிரி. இதுவுமே 180 மட்டும்தான். நிறைய டிசைன் இருக்குது நம்மள்ட்ட. முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவில் நான் கவர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு இந்த மாதிரி பிரேஸ்லெட் பிடிக்கும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நிறையா வெரைட்டிஸ் எல்லாம் போடுறேன். உங்களுக்கு என்ன மாதிரி ஜுவல்ஸ் தேவைப்படுது அப்படிங்கிறதையும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதுவுமே ஒரு அழகான டிசைன் தான். கீழே வந்து அந்த தொங்குறது வந்து விசிறி டைப்பில் கொடுத்துருக்காங்க. நிறைய டிசைன் இருக்குது. ஆப்பிள் மாதிரி, பட்டர்ஃப்ளை மாதிரி, இந்த மாதிரி விசிறி மாதிரி எல்லா டைப்லேயுமே இருக்குது. 180 ஃப்ரீ ஷிப்பிங்கில் இந்த கலெக்ஷன்லாம் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. இந்த பிரேஸ்லெட்டில் பார்த்தீங்கன்னா கீழே வந்து ஒரு பேர்ட்ஸ்லாம் அப்படியே பறக்கிற மாதிரி இருக்குது. அது கோல்டில் இந்த மாதிரி டிசைன்ஸ்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. பட்டர்ஃப்ளை, பேர்டு, பறவை பறக்கிற மாதிரி இந்த மாதிரி நிறையா கலெக்ஷன் இருக்குது நம்மள்ட்ட. வெறும் 180லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. இதுவுமே பார்த்தீங்கன்னா டபுள் ஹார்ட் டிசைனில், சிங்கிள் ஹார்ட்டு, டபுள் ஹார்ட்டுன்னு ஃப்ரெண்டுக்கெல்லாம் கிஃப்டாக வாங்கி கொடுக்கலாம். ஒரே மாதிரி நம்ம போட்டுக்கணும்னு நினைக்கிறவங்களுமே வாங்கிக்கலாம். ஏன்னா ரேட்டு ரீசனபிளான ப்ரைஸில் இருக்கு இல்லையா? 1 gram gold forming, so real gold மாதிரியே இருக்குது. அடுத்து தாலி செட்டு பார்த்துடலாம். மூணு விதமான தாலி செட்டு கொண்டு வந்திருக்கேன். நடுவில் இருக்கிற அந்த தாலி வந்து சொக்கர் மீனாட்சி, அதுக்கப்புறம் சிவன் பார்வதி. எனக்கு அது சரியாக சொல்ல தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சவங்க இந்த தாலி பேர் உங்களுக்கு தெரியும் அப்படின்னா கமெண்ட்ல நோட் பண்ணுங்கள். 350 ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். உங்களுக்கு இதில் வந்து மாங்கல்யம் கனெக்ட் பண்ணி அப்படியே கோர்த்து போட்டுக்கிற மாதிரி உங்களுக்கு இருக்குது. இல்லை உங்களுக்கு செயினுமே வேணும்னாலுமே நம்மக்கிட்ட செயினுமே அவைலபிளாக இருக்குது. திக்கு, மீடியம்ட்டு உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த செயினில் நாங்கள் ஆட் பண்ணி கொடுத்துருவோம். செயின்ஸ்லேயுமே உங்களுக்கு முறுக்கு கொடி, அந்த தாளம்பு கொடின்னு ரெண்டு டிசைன் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு வேணுங்கிற டிசைன் நாங்கள் ஆட் பண்ணி கொடுத்துருவோம். 350 ஃப்ரீ ஷிப்பிங்கில் இந்த செட்டை நீங்கள் வாங்கிக்கலாம். மூணு டிசைன் காட்டியிருக்கு. இது பார்த்தீங்கன்னா நாமம் போட்ட மாதிரி இருக்குது, நாமம் போட்ட மாதிரி இருக்குது. இந்த தாலி பேர்லாம் உண்மையாக எனக்கு தெரியாது, உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் நோட் பண்ணுங்கள். அடுத்து ஐம்பொன்னில் வந்து ஒரு நியூ டிசைனில் வந்திருக்கு. டாலர் செயின் தான், பட் செயினில் வந்து முகப்பு வச்ச மாதிரி நியூ டிசைனாக வந்திருக்கு. ரேட்டுமே ரீசனபிளான ப்ரைஸ் தான், 690 ஃப்ரீ ஷிப்பிங்கு. முகப்பு பாருங்கள், full white, ruby with white, மல்டின்னு மூணு கலர் அவைலபிளாக இருக்குது. நல்ல ஒரு பட்டை செயின் கொடுத்துருக்காங்க, அழகான டிசைனு. பேக் செயினோட வர்றதுனால உங்களுக்கு ஒரு 20 இன்ச் வர மாதிரி இருக்கும். வித் பேக் செயினோட 24 இன்ச்சஸ் வர மாதிரி இருக்கும். நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கலாம். நம்ம சிம்பிளாக ஒரு saree வேர் பண்ணும்போது, ஒரு குர்தீஸ்க்கு எல்லாத்துக்குமே இந்த செயின் போடலாம், அழகாக தான் இருக்கும். நல்லா கோல்டு மாதிரி இருக்கும் ஐம்பொண்ணுங்கிறங்காட்டி. 690 ஃப்ரீ ஷிப்பிங்கிறது ஒரு பெஸ்ட்டு ப்ரைஸ் தான். கேஷ் ஆன் டெலிவரினா கூட ஒரு 35 ரூபா மட்டும்தான் எக்ஸ்ட்ரா வரும். எங்ககிட்ட நிறைய கலெக்ஷன் இருக்குது, அது எல்லாமே அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். அதுக்கு மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் ரீசெல்லராக இருந்தீங்கன்னா நான் வாட்ஸ்அப் குரூப்பில் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, அதுலேயுமே நீங்கள் ஜாயின்ட் ஆகிக்கலாம். டெய்லியுமே 1 மணிக்கு லைவ்ல வரும். ஸோ லைவ்ல டைரெக்டாக பார்த்துமே நீங்கள் ப்ராடக்டை வாங்கிக்கலாம். நம்மக்கிட்ட கேஷ் ஆன் டெலிவரி இருக்குது, இன்டர்நேஷ்னல் ஷிப்பிங்குமே அவைலபிளாக இருக்குது. வெளிநாட்டிலேருந்து யாராவது இந்த வீடியோ பார்க்குற மாதிரி இருந்துச்சுன்னா எந்த நாட்டிலேருந்து பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களுக்குமே இந்த வீடியோ எந்த அளவுக்கு ரீச் ஆகுதுன்னு தெரிஞ்சுக்க முடியும். ஓகே, மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். உங்களுக்கு பிடிச்ச ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. Thank you, thanks for watching.